அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
எல்லா கல்யாண பத்திரிகையிலும் திருமணம் திருமணம் போடுறாங்க. அதனால நாங்களும் வந்து தொன்று தொட்டு அந்த திருமணம்னா இதான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டோம்.
அதுதான் நான் எல்லாரையும் கேட்டு, சரி இது என்ன திருமணம் திருமணம் 2 மணம்னு போட்டுருக்கலாமே, திருமணம்னு போடுறாங்களே 3 மணன்றாங்க, 3 மணன்றது யாருது? அப்பா அது அம்மா சேர்த்தா கூட 6 மணமாக போகுதுன்னு யோசித்தேன்.
பக்கத்துல ஐயர் இருக்காரு ஐயா, ஐயரும் இருக்காரு.
இரு, அவரு கதையை விடு, அவரு துட்டுக்கு வந்துக்கிறாரு, இவங்க தானே சேர்த்து வைக்கிறவங்க.
அவர் தானே திருமணம் பண்ணி வைக்கிறார்.
அதனால் இதனுடைய பொருள் புரியாமல் பேசுகிற விஷயம். உலகத்தில் பூமி அசையாத இருக்குது, ஆகாயம் அசையாமல் இருக்குது. ஆனால் முப்பொருள் அசையுது, உலகத்துக்குள்ளே இயங்குது. அது என்னன்னா இயங்குது? நீர், நெருப்பு, காற்று, இது மூணும் இயங்குது இங்கே உலகத்தில். இப்போ இந்த முப்பொருள் ஒன்றா, அதனால தான் கல்யாணத்துக்கு போனால் 16 பெற்று பெருவாழ் வாழுன்னு வாஸ்தான். ஏன் இதை வாழ்த்துறான்? 16 குழந்தைய பெற்றா போலீஸ் ஸ்டேஷனில் தான் இருக்கணும் இப்போ. இல்லை
போலீஸ் ஸ்டேஷன் இல்லையா, தெருவில் தான் நினைக்கணும்.
இல்லைம்மா, இப்போ லாக்கப்பில் போட்டுருவாங்க. முன்னெல்லாம் இப்போ எத்தனை பார்த்தாலும் பிரச்சனையே கிடையாது. இப்போ 1 பேற்றுக்கணும், இல்லை மிஞ்சி போனால் 2 பேற்றுக்கணும், செத்து போக போகுது இன்னொன்னுட்டு. ஆனால் 16லாம் பெற்று எத்துன்னு போனோன்னு வச்சு ஊரில் அவ்வளோதான், நம்ம உள்ளே தான் போயிடணும்.
அது தப்பா புரிஞ்சிருக்காங்களே. 16 நற்குணங்களை பெற்று பெருவாழ் வாழ்
அது என்னது? அது 16 நற்குணம். என்னம்மா நற்குணம்?
நல்லா
குணத்தில் நல்ல குணம் கெட்ட குணம். இந்த மாதிரி தாம்மா ஏமாத்திக்கினே வந்துட்டீங்க.
16 செல்வங்களும் பெற்று 16 செல்வங்களும் பெற்று பெருவாழ் வாழ்க அப்படின்ற.
அதான் 16 செல்வங்கள்னா எது எது 16 செல்வம்? அந்த இவரு கூட அப்படித்தான் கேட்டார். அந்த பாம்பு புத்து படையப்பால பாம்பு புத்துல கை ஓட்டியான்னு கேட்டார்.
ஆமா.
ரஜினியை கேட்பார், அனுமோகன் அவரு கூட அந்த கேள்வி தான் கேட்டார் அன்னைக்கு போன மாதம் பௌர்ணமி.
அனுமோகன்.
அப்புறம் அவருக்கு சொன்னேன் இது மாதிரி நீட்டு, சாமி இது உலகத்துக்கே தெரியல சாமி, நீங்களாக சொன்னீங்களே, இது ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சதுன்னு. அது மாதிரி இந்த 2 5 பஞ்சபூதங்களில் 2 அசையா பொருளாக நிற்கிது, 3 பொருள் தான் இயங்குது உலகத்தில். இந்த 3 பொருள் ஒன்று எப்போ சேருதோ அப்போ 16 கலைகள் உண்டாகும். அந்த 16 கலைகள் என்னன்னா அது தெய்வ கலை. அந்த தெய்வ கலை இருக்கும்போது அங்கே மரணம் கிடையாது, ஏமா பிடிக்க முடியாது. அதுதான் பக்த மார்க்கண்டேயன். அந்த 16 கலை இருக்கும்போது சிவத்தோடு மனிதன் வாழ்வான். அவன் சிவத்தோடு வாழும்போது மார்க்கண்டேயன் யமன் போய் கயிறை போட்டால் சிவமும் சேர்ந்து மாட்டிக்கிச்சு. அதனால் சிவபெருமானுக்கோ வந்து யமனையே 8 வச்சு தண்டனை கொடுத்து அனுப்பிச்சிடுறாரு.
அந்த மாதிரியான கலை அது. சூரிய கலை 12 மனுஷனுக்கு ஓடுறது, அக்னி கலை 8, சந்திரகலை 16. இந்த 16 கலையில் நிற்கும்போது கழுத்து கீழே மூச்சு கிடையாது, அது வாசியாக மாறிடும். அந்த 16 கலையில் மனுஷன் வாழும்போது மரணம் கிடையாது. அது 16 செல்வங்கள். அது அந்த 16ல் நிற்கும்போது நீ மனிதனும் கிடையாது, கடவுளோட வாழற. இங்கே மனித இயக்கமே கிடையாது. இந்த செல்வம் எல்லாருக்கும் கிடைக்காது. இந்த 16 செல்வம் சேரணும். இந்த 16ல் நீ வாழணும். இந்த 16ல் நீ வாழணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இடுப்பில் இருக்கிற அகாரம்ன்ற நெருப்பை ஏற்றணும், வயிற்றுல இருக்கிற மகாரம்ன்ற காத்தோடு சேர்க்கணும். ரெண்டையும் ரெண்டையும் சேர்க்கணும்.
சரி.
எத்தனை ஆச்சு? எத்தனைமா ஆச்சு?
32. 32.
32. வயிற்றுல இடுப்பில் இருக்கிற நெருப்பை எத்தனை போய் காத்தோடு சேர்க்கணும். சேர்ந்தா எத்தனை ஆச்சு?
ரெண்டாச்சு ஐயா.
ரெண்டாச்சு. இந்த ரெண்டையும் எத்தனை போய் சத்தத்தோடு சேர்க்கணும் இந்த உச்சியில். அப்போ எத்தனை ஆச்சு?
மூணாச்சு.
இந்த மூணும் சேர்ந்தாதான் 16 கலை. இதான் அக்னி கலை, இதுதான் சந்திரக்கலை. இந்த 16 செல்வங்களை பெற்று நீ உலகத்தில் நிரந்தரமாக வாழணுன்றதுக்கு தான் மகான்கள் ஆசீர்வாதம் பண்ணாங்க. 16 பெற்று பெருவாழ்வு வாழணும். 16னா இங்கே 16 புள்ளியை பெற்றுக்கிறது இல்லை. இங்கே ஜனாதிபதி கூட 16 செல்வம் கிடையாது. உலகத்தில் எவனுக்கும் 16 செல்வம் கிடையாது. அமெரிக்கா ஜனாதிபதி கூட கிடையாது 16 செல்வம். எவனுக்காவது இருக்குமா? இருக்கவே முடியாது. ஆடு மேய்ப்பாரா? ஆடு ஒரு செல்வம், மாடு ஒரு செல்வம், கோழி ஒரு செல்வம், குழந்தைங்க ஒரு செல்வம், நீர்நிலைகள் ஒரு செல்வம். இப்படி 16 செல்வங்கள் இருக்கணும். ஆடு மேய்ச்சின்னு பாரு ஜனாதிபதி போய். அதனால் உலகத்தில் எவனுக்குமே அந்த 16 கிடையாது. 16 மகானுக்கு மட்டும்தான். அந்த 16 பெற்று நீ பெரும்வாழ்வு, அதுதான் பெரிய வாழ்வு விடாது. இன்பம், சிற்றின்பம், பேரின்பம்.
வேற என்ன?
அப்போ அந்த 16 கலை பெறும்போது சிற்றின்பத்திலேருந்து நீ பேரின்பத்தை அடையிற. இந்த பேரின்பத்தை அடையணும்னா இங்கே சிற்றின்பம் ஆணும் பெண்ணும் சேர்றது ஒரு சிற்றின்பம். ஆனால் ஒரு உடலுக்குள்ள, பெண்ணினுடைய உடலுக்குள்ள ஆணும் இருக்கிறான் பெண்ணும் இருக்கிறா, அவ ரெண்டும் சேர்ந்தா அது பேரின்பம். புரியுதா?
ஆமாங்க, புரிஞ்சுது.
இதை தான் சொன்னார். இருட்டறை மூலையில் இருந்த கண்ணி குருட்டு கிழவன் கூடல் குறித்து குருட்டினை நீக்கி மருட்டி அவளை மனம் புரிந்தாளேனர். இருட்டறையில் மூலையில் இருந்தாலும் கன்னி பொண்ணு, அதை முன்பக்கம் வந்தால் மாயை விடமாட்டேன் தான் சேர்றது கணவனோட. கணவனுக்கு காத்து இருந்து வயசாகி போய் தாத்தாவாயிட்டாராம். அப்போ இந்த அம்மா வயசு பொண்ணு போய் அவர்கிட்ட நின்று நடனம் ஆடின உடனே அவருக்கு கண் பார்வை வந்துச்சான், இளமை வந்துதான். ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கினாலாம். இந்த ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு காரணமாக இருந்த இந்த மகனை விடுவாங்களா ரோட்டில்? அப்போ மகனை தனக்குள்ளே சேர்ப்பாங்க. அதான்டா முக்தி மோட்சம்னா. இவ்வளோ கதை இருக்குது.
ஆமாங்க ஐயா.
திருமணம் திருமணம்னா திருமணம் இல்லை, அதான் திருமணம். 3 மனம் சேர்றது திருமணம். இந்த 3க்கு தான் ஒரு தாலி கவுத்தில் 3 முடிச்சு போய் 32 முடிச்சு போட்டால் என்ன வேணாம். அந்த கவுர் நீட்டாக இருந்தது, நீட்டாக போட்டு நிக்கலாமே தாம்பு கவுர் மாதிரி. ஏம்மா அது ஏமா 3 முடிச்சு போடணும்? இந்த 3 முடிச்சு ஒரு ஒரு கடவுளுக்கு, அம்பாளுக்கு ஒரு முடிச்சு, மகாவிஷ்ணுக்கு ஒரு முடிச்சு, சிவனுக்கு ஒரு முடிச்சு. இது 3 சேர்ந்தால் திருமணம், திருமணம் சேர்ந்தால் பெரும் வாழ்வு. இதை தான் வள்ளலார் சொன்னார். மருந்தோ மருந்து நல் மருந்து நம்முள்ளே இருக்கு மருந்து, கைலை மருந்து இறப்பு பிறப்பு தவிர்க்கும் பெருமருந்துன்னாரு. அந்த 16 கலை இறப்பும் கிடையாது பிறப்பும் கிடையாது. அங்கே அதை அடையணும். அதுக்கு அந்த திருமணம் தேவை. நீ திருமணம்னா எங்கள் அப்பா வீட்டுக்கார் சேர்த்துக்கினார், சித்தப்பா வீட்டுக்கார் சேர்த்துக்கினார், மாமா வீட்டுக்கார் சேர்த்துக்கினாரு நீங்கிறீங்க.
எங்கே கொண்டாடுறீங்களோ அங்கே தான் தெய்வம் இருக்கும், குழந்தையும் நல்லா வளரும். அந்த மாதிரி குருவை கொண்டாடணும். ஏன் சாமி குருவை கொண்டாடணும்? அவர் வந்து அவர் வேலையை முடிச்சிட்டாரு, நான் ஏன் கொண்டாடணும் அப்படின்னா, ஒரு அம்மா அப்பா கூட தனக்கு பிறந்த பிள்ளைய மட்டும்தான் பாராட்டி சீராட்டி அது நல்லா வாழணும்னு எதிர்காலத்துக்கு மேலே ஆசைப்பட்டுன்னு ஊட்டி ஊட்டி வளர்ப்பாங்க. ஒரு அம்மா அப்பா மட்டும்தான். ஊராம்புள்ளைய போய் வளர்ப்பாங்களா? வளர்க்க மாட்டாங்க. அப்போது சுயநலமாக இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் யாராக இருந்தாலும் பரவாயில்லப்பா, என்னை நம்பி நீ வந்துட்ட, நீயும் கரை சேரத்துக்கு நான் என்னால் என்ன முடியுமோ அதெல்லாத்தையும் பண்ணுவேன்னு ஒருத்தர் வாழ்நாள் ஃபுல்லாக வாழ்ந்துருக்காருன்னா அவருக்கு பேர் தான் குரு. அது குருன்றது பதவி இல்லை, அவங்க வாழ்க்கை எப்படிப்பட்டன்று சொல்லக்கூடிய ஒரு சொல்லு, அது பதவி இல்லை. குருன்னு பேர் வச்சுக்கின்னு சீடனுக்கு அறிவு கூட இல்லைன்னா பிரயோஜனமே கிடையாது. சில பேர் செல்வம்னு பேர் வச்சிருப்பான், பிச்சைக்காரனாக இருப்பான். கோடீஸ்வரன் பேர் வச்சிருப்பான், பிச்சைக்காரனாக இருப்பான். அப்போ அந்த சொல்லுக்கும் அவங்களோட அனுபவத்துக்கும் சம்பந்தமே இல்லாமல் இருக்கும். குருன்ற பதம் தான் உயர்ந்த நிலையை அடைஞ்சிட்டேன், தான் எதை அடைஞ்சனோ அதை இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் என்னால் கொடுக்க முடியும்னு யார் சொல்கிறாங்களோ, யாருக்கு அந்த வழி தெரியுமோ அவங்க ஒருத்தர் மட்டும்தான் குரு. அப்படிப்பட்ட ஒரு குருநாதரோட இதுவை அந்த சமாதினால நாம் கொண்டாடி ஆகணும். அவரை இங்கே போலிவாகத்தில் மூட முடியாது. அவர் இந்த உலகம் ஃபுல்லாக சொந்தக்காரர், உலகத்துக்கே தெரியப்படுத்தணும். அப்போது குருன்றவரை நாம் வெளியே கொண்டு போகணும். தெய்வத்தை எல்லா நாளும் தெய்வம் கோயிலில் தான் இருக்குது. ஏதோ ஒரு நாள் உற்சவம் போதும், எதுக்கு ஏன் போனோம்? சாமி எங்கள் ஊரில் வீட்டில் இருந்தால் தான் மரியாதைங்க, கோயிலே வச்சுங்க அப்படின்னு வச்சுக்க வேண்டியது தானே. வருஷம் ஃபுல்லாக இருக்கிற தெய்வம் கூட ஒரு நாள் ஊர் ஃபுல்லாக உலா வர்றாரு, எதுக்கு? என்ன வரவனுக்கு தெரியும் நான் யாருன்னு. எப்போவுமே அடம் பூச்சின்னு வீட்லேயே உட்காந்துப்பான், கோயிலுக்கு போக நேரம் இல்லை, சாமி கும்பிட நேரம் இல்லை, நான் ஏன் கோயிலுக்கு போகணும்னு அடம் பூச்சின்னு உட்காந்துருப்பான். அந்த தெய்வம் இவனுக்கும் சேர்த்து உலா வருது, அவருக்கு அதனால எந்த பயனும் இல்லை. நீ கும்பிட்டா என்ன, கும்பிட்டா போனா அவருக்கு என்ன போச்சு? நீ போட்டுனாலும் தூட்டுனாலும் தெய்வத்துக்கு ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஆனால் அந்த தெய்வம் என்னை வணங்காதவனும் ஊருக்குள்ளே இருக்கிறான்டா, அவனை தேடி நான் போகிறேன், அவன் வணங்கலாம் என்ன, உனக்குள்ளதான் நான் இருக்கிறேன்னு ஒரு குறிப்பாக உணத்துக்கு தான் தெய்வமே கோயிலிருந்து ஒரு நாள் ஊர் ஃபுல்லாக வருது. அந்த மாதிரி வருஷம் ஃபுல்லாக இவர் இங்கே தாங்கிற சமாதியில் தான் இருக்காரு. ஒரு நாள் வருஷத்தில் ஒரு நாள் தன்னை நம்பி இருக்கிற கூட்டத்தை, ஞானத்தை தேடி இருக்கிற கூட்டத்தை தேடி அவர் வீதி உலா வராரு. அதுதான் குருநாள், அதுதான் சமாதி நாள். ஏன் இதை கொண்டாடணுமா? அவர் தெய்வமே இல்லைன்னாரு, அவரை கொண்டாடணுமா? தெய்வம் மாற்றி காட்டினா தெய்வம் இல்லைன்னு யார் சொல்ல முடியும்? தெய்வத்தை உணர்ந்தவன் தான் சொல்ல முடியும். உனக்குள்ள தெய்வம் இருக்குதுன்னு யார் சொல்ல முடியும்? தனக்குள்ள யார் பார்த்தாங்களோ அவங்க தான் சொல்ல முடியும். ஏன்னா அவர் மட்டும்தான் தனக்குள்ள பார்த்தார். தனக்குள்ள பார்த்தது உண்மைன்னு சொன்னா எல்லாருக்குள்ளேயும் உண்மை அந்த பொருள் நிறைஞ்சிருக்குதுன்னு யாரால சொல்ல முடியும்னா குருவால தான் சொல்ல முடியும். அப்போ இவருக்கு கேள்விகளே கேட்க வேண்டியதே இல்லை. அவரும் தெய்வம்தான். தெய்வம் எப்படி உலகத்தை காப்பாத்துதோ, இன்னைக்கு நம்மளெல்லாம் காப்பாத்துறது யாரு? தெய்வமா வந்து காப்பாத்துறது? முருகன் வந்து காப்பாத்துறானா? சிவன் வந்து காப்பாத்துறானா? இல்லையே. நமக்கு ஒரு பாதையை காட்டி அந்த பாதை உன்னை காப்பாத்துது. அப்போ அந்த பாதையை கொடுத்ததும் சிவம் தான். அந்த சிவத்தை கொண்டாடி தான் ஆகணும். அதுக்கும் ஒரு நாள் வேணும். அது எப்படிலாம் கொண்டாடணும்னு வழக்கு இதுவே கிடையாது. இப்படி தான் பண்ணணும்னு எந்த விதமான லிமிட்டும் யாருக்கும் இல்லை. தெய்வத்துக்கு யாராவது லிமிட் சொல்ல முடியுமா? குருவுக்கும் எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது. நம்ம மனசு எப்படிலாம் தெய்வத்தை குருவை கொண்டாடணும்னு நினைக்கிறதோ அப்படிலாம் கொண்டாடணும். உலகத்துக்கு சாட்சியா ஒருத்தர் இருக்காரா வாழ்ந்துக்க, இந்த கலியுகத்திலையும் ஒருத்தர் ஞானம் அடைஞ்சிருக்காருப்பா. அந்த ஞானம் எங்களையெல்லாம் ஒன்று சேர்த்து வச்சுக்குது. நாங்கெல்லாம் எங்கெங்கேயோ ஒன்றா வேற வேற இடத்துல இருந்தோம், மூஞ்சி முகம் தெரியாது, நல்லவன் கெட்டவன் தெரியாமல் பழகலாமல் இருந்தோம். ஆனால் எங்கள் எல்லாரையும் குருநாளுன்ற ஒரு கயிறு எங்கள் எல்லாரையும் ஒன்று சேர்த்து வச்சுக்குது. அந்த ஒன்று சேர்த்த அந்த கடவுளை, அந்த தெய்வத்தை நான் கொண்டாடுறேன்டான்னு சொல்லணும், எல்லாரையும் கொண்டாட வைக்கணும். அப்படிப்பட்ட ஒரு நாள் தான் குரு பூஜை. இது போதும் இது போதும்னதுக்கு உனக்கு போதும், தெய்வத்துக்கு போதாது. அவர் பண்ணாரா, கொடியேற்றினாரா அவர் கேட்குறாங்க. அவர் ஏன் கொடியேற்றணும்? அவர் ஏன் குரு பூஜை பண்ணணும்? குரு நான் கூட வந்தாரு, கூட இருந்தாரா? எவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் சர்வசாதாரணமாக பண்ணவர். தாங்கிட்ட ஒரு குரு இருந்தால் குரு பூஜையும் அவர் பண்ணி காமிச்சிருப்பார் இல்லையே? ஒரு குருவை முதல் முதல்ல ஆசிரமம் கட்டி தன்னோட குரு கையால தான் அதை திறக்கிறாரு இந்த ஆசிரமத்தை. உபதேசம் கொடுக்கக்கூடிய ரூம்ல குருவோட படம் வைக்கிறார், பெரிய படம். தான் கொடுக்கக்கூடிய உபதேசம் கொடுக்க போறேன், அந்த உபதேசம் கொடுக்குற ரூம்ல தன்னுடைய படத்தையும் தன்னோட குருநாதர் படத்தையும் அங்கே வச்சிருக்காரு. புக்கு வெளியிடுறாரு, சரம் பார்த்தால் பரம் பார்க்கலாம் புக்கு. அந்த புக்குலையும் அவரோட குருநாதரோட படம், என்னுடைய குருநாதர் கணேச சுவாமிகள் எழுதுறாரு. யாரோட குருநாதர்? அவருக்கு எவ்வளோ இருக்கும் பாருங்க, குருநாதரோட பேரை பெருமை சொல்றதுக்கு அவ்வளோ ஒரு ஆசை. என்னுடைய குருநாதர் கணேச சுவாமிகள். அப்போ புக்கை படிச்சா உலகம் ஃபுல்லாக படிக்க போறான், உலகம் ஃபுல்லாக தன்னோட குருநாதர் பேர் போக போகுது, அவர் மனசுல இருக்குதுல்ல. ஒரு சீடனா தன்னோட குருநாதர் பேரு, தன்னோட குருநாதரோட உருவம் இதுதான் பான்னு அவர் தெரியப்படுத்த அவர் மனசுல இருக்குது. இதுதான் சாட்சி. ஆனால் அதான் விதி. ஒரு இடத்துல ஒரு அமைப்புல ஒரு குருநாதர் மேல்நிலை இருக்கும், எப்படி இருக்கணுன்றதுக்கு அந்த வாழ்க்கையில் நடந்த சம்பவம். அங்கேருந்து நோட்டீஸ் அனுப்புறாங்க, குருநாதருக்கு போட்டோவில் பூ வச்சுக்கிறீங்க, பொட்டு வச்சுக்கிறீங்க, இதெல்லாம் பண்ணலாமா நீங்கள் அப்படின்னு அங்கே இருக்கிற சில கில்லாடிங்க இருக்கிறாங்க, பெரிய பெரிய அறிவாளிங்க. அவங்க வந்து நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. யாருக்கு? அப்பாவுக்கு. ஒரு குருநாதருக்கு பொட்டு வைக்கலாமா? ஒரு குருநாதருக்கு பூ வைக்கலாமா? கற்பூரம் ஆரத்தி காட்டலாமா? இதெல்லாம் தப்பு இல்லை, அவர் இங்கே இருக்கிறாரு, நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு அந்த ஆசிரமத்தில் இருக்கிற கில்லாடிங்க, குருவுக்கே தெரியாது, குரு கிட்ட போய் சொல்கிறாங்க, ஏங்க உங்கள் படத்தை போச்சு அவங்க வியாபாரம் பண்ணுறாங்க அப்படின்னு. அவருக்கு ஒன்றுமே புரியல. அவர் நல்ல ஞானி, ஆனால் உலக நடப்புன்றது அவருக்கு என்னன்னு தெரியாது. அப்போ அவர் சொல்கிறார் ஒரே வார்த்தை தான், எப்பா எனக்கு ஒன்றுமே புரியல, நீங்கள் ஏதாவது பண்ணிக்கணும்னு ஒரு வார்த்தை சொன்னார். அந்த ஒரு வார்த்தை இந்த சுற்றிக்கிற கும்பல் பிடிச்சிட்டு இவர் வக்கீல் நோட்டீஸ் அனுப்புறாங்க. வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்ச உடனே இவர்கிட்ட வந்துச்சு. அப்படி இவர் சொல்கிறாரு, தெய்வமே நீ தான் ஒரு 3 பாடம் கொடுத்த, 3 பாடம் நீ தான் கொடுத்த. கொடுக்கும்போது நீ என்ன சொன்ன முதல் முதல்ல எனக்கு, டேய் உன்னோட இந்த உடல்ன்றது பொய், இந்த உடலுக்குள்ள ஒரு பொருள் இருக்குதுடா, அது பேரு ஆன்மா, அந்த ஆன்மா தான்டா நீ. இந்த உடம்புன்றது பொய், உனக்குள்ள உயிர் ஒன்று இருக்குதுடா, அதை பார்க்க முடியாது, அதுக்கு அளவு கடந்த ஆற்றல் இருக்குது அப்படின்னு நீங்கள் தான் சொன்னீங்க. நானும் அதை நம்பி என் குருநாதர் இந்த உடம்பு இல்லை ஆன்மா நினச்சிருந்தா பொட்டு வச்சேன். இப்போ பொட்டு வச்சதுக்கு நீங்கள் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சிங்க. இப்போ உண்மையிலேயே சொல்லுங்க, இந்த உடம்பு நீங்கள் தானா? நீங்கள் தான் இந்த உடம்பு நம்பினால தானே நோட்டீஸ் அனுப்பிச்சிங்க. டேய் இந்த உடம்பு நான் இல்லைடா, நான் எல்லாத்துலேயும் பறந்து விரிஞ்சு இருக்கிறேன்னு அவர் நினச்சி இருந்தால் அன்னைக்கே அந்த சீடங்களை ஒரு பொட்டு கொட்டி என்ன முட்டா பசங்களை இது மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருந்தான் அவனும் பண்ணியிருக்க மாட்டான், இந்த நிலைமையும் வந்திருக்காது. இன்னைக்கு அவரோட குரு உலகம் ஃபுல்லாக தெரிஞ்சிருக்கும். யாருக்கு எடுக்கிறா? ஒரு கூட்டம் எப்பவுமே உருவாகும். நெல் விளையிற இடத்துல கோரையும் முளைக்கும். கோரையை புடுங்கி போகிற சாமர்த்தியம் அங்கே இருக்கிறவங்களுக்கு இருக்கணும். புரியுதுங்களா? ஆனால் இவ்வளவும் நடந்ததுக்கு அப்புறம் கூட தான் குருநாதர் அவர் மனசுலேருந்து இறக்கவே இல்லை. சமாதிக்கு எல்லாரும் சுற்றி எல்லா மகானும் சேரும்போது என் குருவும் மகான் தான்டா, அவரை தவறாக வழிநடத்திட்டான் 4 முட்டா பசங்க சேர்ந்து, ஆனாலும் அவரோட ஞானத்தில் எந்த குறையும் இல்லை அப்படின்னு என் குருநாதன் ஞானின்னு எல்லா ஞானியோட வரிசையிலையும் தன்னோட குருநாதருக்கும் ஒரு சிலை கொடுத்துக்கிறாருன்னா அவர் கூட குருநாதர் இருந்தால் கொண்டாடிப்பாரா கொண்டாடிக்க மாட்டாரா? கண்டிப்பா அந்த உலகம் ஃபுல்லா என் குருநாதர் தெரியப்படுத்தணும்னு தெரியப்படுத்தியிருப்பார். இல்லை அதனால அவர் பண்ணல. எங்களுக்கு குருநாதர் இருக்கிறாரே நாங்கள் கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், சிறப்பாக கொண்டாடுவோம். இந்த உலகம் குருமார்களை எப்படி கொண்டாடணுன்றதுக்கு முன்னுதாரணமாக நம்ம ஆசிரமத்தை பண்ணணும். சரிங்களா? கொண்டாடுவோம். 1000 சோதனை வரும், போய்க்கினே இருப்போம். சரிங்களா? அதெல்லாம் அவர் பார்த்துப்பார். சந்தோஷம்.
போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க. அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க. நித்யானந்த சாமிகளின் ஆசியினை வாங்க. நித்யானந்த சாமிகளின் ஆசியினை வாங்க. நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க. நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க.